Hi guys, welcome to ARC Entertainer. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். இதுதான் கடை.
இதுதான் மாடு, இது வண்டி.
இது மாடு, மொத்தம் இங்கே 3 மாடு நிற்கிது. இதெல்லாம் சொன்னால் ரீச் ஆகுறாங்க. அவங்க கொடுத்து
அதெல்லாம் வேற தேவை கண்டென்ட்டு. அதாவது ஆகாஷ் வந்து ஃபோன் அடித்தான், எங்கே போகிறோன்னு எங்களுக்கு தெரியாது. ஃபோன் அடித்து எங்கேயோ போகணும்டா வாங்கடா, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கடா அப்படின்னா. நாங்கள் இப்போ தான் டீ குடிச்சிட்டு கிளம்புறோம். அங்கே போய் பார்த்துக்கலாம்.
ஆமாம், போக போக போகிறோம், முடிச்சுக்கிறோம், இதோட முடிச்சுக்கிறோம்.
அவ்வளோதான், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சொல்லுங்கம்மா bro.
Welcome to ARC Entertainer. Already ஒரு இன்ட்ரோ எடுத்து வச்சிருக்கிறோம்.
நாங்களே ஒரு இன்ட்ரோ எடுத்துட்டோம்.
நீங்க என்ன போறீங்க?
ஆனால் இது வந்துட்டு இன்ட்ரோ வந்துட்டு நல்லா இருக்குன்னு எனக்கு தெரியலை.
ஃபங்க்ஷன்
இல்லை நல்லா இருக்கோ இல்லையோ, இப்போ எதுக்கு நாங்கள் வந்திருக்கோம்? எதுக்கு வந்திருக்கோம்?
எதுக்கு
பொங்கல் ஜாமான் வாங்க வந்திருக்கோம். பொங்கல்
பொங்கல் ஜாமான் நாங்கள் வந்திருக்கோம்.
சாமான் வாங்க வந்துருக்கோமா?
இது வந்து பொங்கல் வைக்கிறதுக்காக தேவையான பொருட்கள் வாங்க வந்திருக்கோம்.
இது எடுத்துட்டு வரல. இப்போ ஜாமான் வாங்குறதுக்கு
பொங்கல் வைக்க போகிறது யாருக்கும் ஜாமான்? எந்த ஜாமான்? டூல்ஸா? இதெல்லாம் அப்படிலாம் பண்ணக்கூடாது, தவறான விஷயம்.
வெட்டுறதுக்கு, காய்கறி வெட்டுறதுக்கு.
நகைச்சுவை ஒரு தடவை போட்டு புதைச்சிரு.
வைக்க போறது பொங்கல், உனக்கு எது காய்கறி?
காய்கறி வெட்ட வேற பொங்கல் ஜாமான்.
பொங்கல் வைக்க போகிறோமா?
ஆமாம், பொங்கல் ஜாமான் சொல்லு.
பொங்கல் ஜாமான்கள்
ஜோக் வேணாம், வேணாம், காமெடி வேணாம்னு சொல்லியிருக்கேன் உன்கிட்ட. ஜோக் வேணாம். என்னென்ன வாங்க லிஸ்ட் வச்சிருக்கியா இல்லையா?
லிஸ்ட்டு வந்துட்டு
பொங்கல் வைக்கிறதுக்கு என்ன?
பொங்கல் வைக்கிறதுக்கு சர்க்கரை வேணும், அரிசி மாவு வேணும், அரிசி அரிசி
அரிசி மாவா? சரி, வேற
என்ன அதோட நெய், முந்திரி, ஏலக்காய்.
ஏலக்காவா?
ஏலக்காய்
இது ஒன்றும் இல்லை, ஜோக் வரேன்னு இவனே ஜோக் போடுறான். பேரை மாற்றி சொல்லுவோம், மாவுன்னு போட்டால் வரும், ஏலக்கான்றான்.
வேற என்ன? வேற வேற என்ன?
எதையா வச்சிருக்கான்
ஏலக்காய் தேவை தானே ப்ரோ?
ஆமா,
சொல்லு.
பலூன் அக்கா எல்லாம் சொல்லு
போடுவாங்க போடுவாங்க.
ஆளாக்கா ஓ அந்த அக்காக்கு
சொல்லு, பலூன் அக்கா, ஜிம் அக்கா, யோகா அக்கா எல்லாத்தையும் போடு. இதுக்கு ஒன்னே விடாத, ஜோக் போட்டு தீர்த்துறீங்க நீ.
வேற வேற வேற
சரி எல்லாம் ஓகே, லிஃப்ட் ரெடி பண்ணியாச்சு.
அவ்வளோதான்.
காசு யார் தர்றதுன்னு வந்திருக்கீங்க. காசு யார் கூகுளில் பாருங்கடா என்ன வாங்குறது.
அட மகனே, அதை மறந்துட்டேன். பொங்கல் வைக்கிறதுக்கு அரிசி. சரி சரி,
பேசாம பொங்கலே வாங்கிடுவோமா?
டொமேட்டோ
எதுக்கு நம்ம பொங்கலா ஜொமேட்டோல ஆர்டர் போட்டு பொங்கலே வாங்கிடுவோமா?
ரெண்டா வெண்பொங்கல்
வெண்பொங்கல் வாங்கிடுவோம். வெண்பொங்கல் வாங்கி
பொங்கல் இல்லை, ஏலக்காய்,
அதில் லைட்
அக்கா என்ன ஜீனி போடுவாங்களா?
அதான் ப்ரோ, வெள்ளை வெள்ளமா கருப்பட்டியா நாட்டு சர்க்கரையா? இல்லை, இது மூணுமே ஒரே சக்கரை தானா?
இதெல்லாம் சக்கரை தானே? அதெல்லாம்
வெள்ளம் வெள்ளம்டா.
தாண்டா தெரியல.
என்ன எங்க
இல்லை நீங்க அதான் நியூ இயருக்கே மறந்துடலான்ட்டு இந்த காமெடிலாம்.
ஏன் இல்லை? அவ்வளோதான். நீ செருப்பு கழட்டி ரோடு ரோடு பார்க்க மாட்டேன், சப் சப்னு இழுத்து போடுவேன்.
சரி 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 போடு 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 போடு.
லேசாக ஜோக்கெல்லாம் போடக்கூடாது.
பொங்கல் திங்ஸ்
பொங்கல் வாண்டா, பொங்கலுக்கு விடாமுயற்சி, விடா வராம
என்ன ப்ரோ
ஞாபகப்படுத்தாதீங்க ப்ரோ. லிஸ்ட் இவ்வளோ இவ்வளோ.
இவ்வளோ இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. பரவாயில்ல, கம்மி தான். பச்சரிசி 1 கிலோ.
என்ன ஜீரகம் கடுகளா வருது?
டேய் இது ரேஷன் காரங்க ஒரு குடும்ப அட்டை ஒன்று வழங்கப்படும் பொருட்கள்.
ஓ சார்,
இங்க பாருங்கடா.
உனக்கு யூடியூப்ல போனோம்னா யாராச்சும் வீடியோ போட்டிருப்பாங்க, கீழே போட்டு வந்துருச்சு வந்துருச்சு.
ராரைஸ் ஒரு கப்பு, மூண்டாள் மூண்டாள்னா இது தால் பருப்பு.
என்னது மூங்கல்னா என்ன சொல்லு? மூணுன்னா என்ன?
மூணுனா
அதான் ப்ரோ தெரியும்.
மூணு இல்ல இந்த உட்காந்து
மூங்கு ப்ரோ. அது இந்த மூங்கு அது அந்த இது.
மூணு. சரி ஆ சரி அடுத்து சரியா?
சரி ஆமா.
வேணாம், சரிலாம் நம்ம போட மாட்டோம். இந்த கிறிஸ்மஸ் பழம் மாதிரி சரியா?
அப்புறம்
அது இல்லை இல்லை
டேய் கட் பண்ணு. இங்க பாரு, அந்த அண்ணன் போய் பொங்கலுக்கு தேவையான பொருள் கேட்போம்.
இல்லை இதுல என்ன பால்லாம் இருக்கு, பால்லாம் வருது.
பால் ஊற்றுவாங்கடா.
பால் வருது. கட் பண்ணுங்க.
உள்ள முடிக்காத ஐட்டமா வருது. பால், நெய், இதெல்லாம் வேணாம்ப்பா.
டேய் வா டேய், அந்த அண்ணன் பையனே பொங்கலுக்கு வந்து எங்களுக்கு வந்து வாங்க பொங்கல் திங்ஸ் வாங்கணுங்க, அதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கணும் அப்படின்ட்டு அந்த அண்ணன் ஒரு 4 ஜோக் போட்டுன்னு வச்சுக்கோங்க, டீ வாங்கி தர போறேன்.
ப்ரோ நான் போடுறேன். வேணாம், அவர் அடிச்சு விட்டாருன்னா
அதுக்கு தான் அவனே பேச சொல்லுது போ.
ஓ
சரி வாங்க.
என்ன இருக்கு? இதுதான் பச்சரிசி. வெள்ளை வெள்ளை இருந்துச்சா? ஜோக்கு வேணான்னு ஒரு எத்தனை தடவை சொல்றது? அங்க இருந்து சிவப்பரிசின்ற அந்த பச்சரிசி என்னடா டேய், என்ன பொங்கல் புளியோதரைனா புளியோதரை பொடி, பிரியாணினா பிரியாணி பொடி சொல்றியா?
ஆமா,
பொங்கலுக்கு பொங்கல் பொடி இல்லையா? கண்டுபிடிக்கலாம்.
பொங்கல் பொடினா எப்படி ப்ரோ?
போறோமா? இல்ல பிரியாணி பண்றோம்.
ஆ
என்ன கேஷு?
நான் கஷ்டப்பட்டு வீடியோ பண்றோம்.
சரி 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 சரி.
இருடா, கேஷ் இருக்கான்னு தெரிலடா.
கான்சென்ட்ரேட் பண்ணுங்க.
கேஷ் இருக்கான்னு தெரிலடா.
இல்லையா?
லாஸ்ட்ல
ஒரு போகும்போது
ஏய் இந்த ஏய் ஏற்றி விடு, ஏற்றி விடா, ஏற்றி விடு.
ஏன்டா
உன்ட்ட காசு இருக்கு. ஏன்னா இது ஏன் இது எதனால அப்புறம் கடை வீதி தெரியுமா?
என்ன ஏதாவது பேசணுமே பேசுறியா? என் கடையா இருக்கணும், கடை வீதி சொன்னது
கடையா இருந்தாலும் கடை
அந்த காமெடி
வேற யோசிச்ச இது புதுசா யோசிச்சியா?
காமெடி போடாத என்னன்னு சொல்லு.
இல்லை, சொல்லு சொல்லு. ஏன்னா இங்க நிறைய கடை வந்துட்டு ஃபேமஸான கடை இருக்கிறதுனால இது கடை வீதி.
4 கடை பேர் சொல்றாங்க.
ஏதாச்சும் ஃபேமஸான கடை
போர்டை பார்க்காம 4 கடை பேர் சொல்றாங்க. ஏன்னா 500 ரூபா இருக்குன்னா 300 ரூபா இருக்குமாடா?
என்ன ப்ரோ?
வச்சிருக்கீங்களா?
பொங்கல் வாங்குறதுக்கு இப்போ என்னென்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா, இது இருந்தாலே பொங்கல் வாங்கிடலாம். பச்சரிசி, மண்டவளம், நெய்.
இன்னைக்கு என்ன பாசி பருப்பா?
ஒன்றுமே புரியல.
சரி பொறுங்க, நான் சொல்கிறேன்.
பாசி பருப்பு
இது வந்து டாக்டர் எழுத்து மாதிரி அவருக்கு மட்டும் தான் புரியும். நான் சொல்கிறேன். பச்சரிசி 2 கிலோ, மண்டை வேலை 2 கிலோ, இருக்கு சரி கருமம்.
ஐய.
பச்சரிசி 2 கிலோ, மண்டை விலை 2 கிலோ.
இது ஜாப்பனீஸ்ல
ஜாப்பனீஸா? இதுடா சைனீஸ்டா?
கோடு ஒரு கடை இருக்குங்களா?
போட என்ன இப்படி கோடு போட என்ன கோடு போட்டா வாங்கி
ஹிந்தினா இருக்கா? என்எஸ்கே நெய்,
இதில் இருக்க பார்த்தாலே அவன் என்ன மாதிரி
கிறிஸ்மஸ்
இதுதான் நினைக்கிறேன்.
என்எஸ்கே பிஎஸ்கே நெய்ன்னு
இது ஒரு நிமிஷம் புரியும். அப்படியே வீட்டுக்கு கிளம்பு. போ போ, அப்படியே கிளம்பு.
ப்ரோ பச்சரிசி, மண்டலம், பாசி
பாசி பருப்புடா, பாசி பருப்பு. ஓகே,
இது நெய்,
இது அந்த
எல்லாம் ஓகே வாங்கியாச்சு. யார் பொங்கல் வைக்க போறேன்னு இப்போ தெரியல.
இந்த பாசி பருப்பு எவ்வளோ இருக்குது? எவ்வளோ இல்லை இல்லை இல்லை,
ஜோக் வச்சிருக்கியா? ஜோக் இருக்கா?
1/4 கிலோ உனக்கு 1/4 கிலோ தான் நினைக்கிறேன்.
எவ்வளோ
1 கிலோ.
இதுப்பா நல்லா டேஸ்ட், அந்த டேஸ்ட் இருக்குமா?
எந்த டேஸ்ட்?
5 ரூபாய் கவரில் இருக்குங்களா?
5 ரூபா கவரில் பாசி பருப்பு இது மசாலா போட்டு வறுத்து வச்சிருப்பாங்க.
நீ நைட்டு சரக்கு அடிச்சுட்டு வந்து வெளியே வா. சைடிஷ்க்கு அது வாங்கணும்.
அதுவா?
அந்த 5 ரூபா, அந்த அது என்னடா பேர் அது?
அதான் அது பேர் என்ன?
அதான் பாசி பருப்பு, அதுக்கு பேர் பாசி பருப்பு தானே.
அந்த மூங் தால் அந்த இது இருக்கும், ஃப்ரை பண்ணி வச்சிருப்பாங்க. இல்லை சரக்கு அடிக்கிறதே கரெக்டாக 5 ரூபாய்க்கு போட்டு வச்சிருப்பாங்க.
பொங்கலுக்கு குடிச்சிட்டு அந்த வைக்கிற பொங்கல் கைது வச்சிருக்கோம், நல்லா இருக்கும்.
சரக்குனா இருந்தா பொங்கல் வச்சிடலாமா? பொங்கல் சிறப்பாக முடிஞ்சிருமா?
எது மட்டும் ஏய் பானை வேணும்டா, பொங்கல்
வேற என்ன வேணும்?
அது வேணும்.
பானை.
அதுக்கப்புறம் மெயின்,
அது விறகு வாங்கணும்.
கரும்பா?
அதுக்கப்புறம் இன்னொன்று, அது அப்புறம் நைட்டு அது பேசிக்கலாம் தனியா.
சரக்கு சரக்கு இப்பதான் சரக்குனா என்னன்னு தெரியாதுங்க அவருக்கு.
அது வந்துட்டு இந்த இது பலசர ஜாமான் சரக்கு அந்த சொல்லுவாங்க, அந்த சரக்கு.
அந்த சரக்கு
சரி, இன்னொன்று ப்ரோ, தேங்காய், வாழைப்பழம்
வச்சிருக்க, நீயே வச்சிருக்க. வா வெளியே வந்துரு.
ப்ரோ, தேங்காய் வாழைப்பழம், வேற என்ன வாங்கணும்?
சாமி கும்பிடணும், அதெல்லாம் வேணும்ல.
ஊதுபத்தி. எந்த ஊதுபத்தி வச்சிருக்க?
ஊதுபத்தி
கிட்ட வச்சு புகையை விட்டா
வேற வேற வேற.
வேற ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ.
பொங்கல்னா ப்ரோ மெயின், பொங்கல்னா என்ன வைப்பாங்க?
பொங்கல்னா என்னதான் வைக்க மாட்டாங்க. எப்படி நாங்களும் எடுப்போம்டா.
சரி,
இந்த வருஷம் புதுசாக ஒன்று முதல் வருஷம் பண்ணுறோம். முதலாம் ஆண்டு அப்படின்னு.
நினைவஞ்சலி அப்படின்னு போடணுமா?
ஐயா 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 ஐயா, முதலாம் ஆண்டு அடுத்து நீங்களா சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன்.
எனக்கு தெரிலப்பா, எனக்கு அவ்வளோ இது மைண்டே கிடையாது.
என்ன விளையாட்டு போட்டி நான் வைக்கணும்.
சரி, இப்போ பொங்கல் வைக்கிறோம், விறகு அடுப்புல வைக்கிறோமா இல்லை கேஸ்ல வைக்கிறோமா?
இதுல வைப்போம், மண்ணெண்ணெய் வைப்போம், பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விட்டுருவோம்.
அதை விடுங்க, விளையாட்டு போட்டி வைக்கிறது என்ன?
விளையாட்டு போட்டு வைக்கிறீங்களா?
ஆமா
இதெல்லாம் புதுசு புதுசா பேசுறீங்க.
500 ரூபாய்க்கு ஜாமான வாங்கிட்டு
ஆமா ப்ரோ. என்ன என்ன ப்ரொடியூசர் என்ன இப்படி பேசுறாங்க, என்ன இப்படி பேசுறாங்க? நீங்க சொல்றதா இருக்கு. விளையாட்டு போட்டி ஓட்டப்பந்தயம் இருக்கு
ஒரு என் சாட்டுக்கு இருங்க,
ப்ரோ. பெஸ்ட்டு இப்போ வரைக்கும் நடந்ததுல பெஸ்ட் காமெடி அவார்டு, பிளான் சொதப்பல் அவார்டு எல்லாம் எல்லாமே இருக்கு.
எல்லாமே உனக்கு தான். எல்லா டீம்லையும் ஒரு ட்ரிப் கேன்சல் பண்றது ஒருத்தர் இருப்பான்ல, எங்க டீம்ல இருந்து இல்லை.
இல்லைங்க. நியூ இயர் அன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன், பொங்கல் அன்னைக்கு ஒரு பெரிய ட்ரிப்பு போகிறோம்னு.
ஏன்டா மூக்கு நோண்டிட்டு இருக்க?
ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு.
கண்ணனால திறந்தாங்கன்னா மூக்கு நோண்டிட்டு இருக்க.
14 பேரோட சந்தோஷத்தை வந்து கெடுத்திருக்கேன். அதெல்லாம் வைக்காதீங்க ப்ரோ.
என்ன சொல்ற?
அப்படி வைக்கிறனால தான் ப்ரோ இவனை செருப்பு எடுத்து அடிக்கணும்னு தோணுது.
ஒன் மோர் ஒன் மோர் ஒன் மோர் மறுபடியும் சொல்லுங்க, நல்லா இருந்துச்சு.
கொஞ்சம் கூட சொல்றா? அது ஏன்டா மூக்கு நோண்டிட்டு இருக்க?
அது இல்ல, அது இல்ல, இன்னொன்னு இன்னொன்னு அந்த பொங்கல் சொதப்புனது என்னதான் சொல்லுங்க.
ட்ரிப்பு கேன்சல் ஆன காரணமே நீ தான். சீரியஸாக பேசுறதுக்கு நடிச்சுட்டு இருந்தது.
அதான் அவங்கதான்
காமராஜா உன் மேல வெளியில இருக்காங்க எல்லா பேரும்.
எல்லா பேரும் நான் ஒரு ஆள் மட்டும் கிடையாது.
என்ன வர சொல்றீங்க? அப்படிதான் அழகா இருந்தாலே தப்புன்றான்.
சீக்கிரம் வரேன்னு சொன்ன 14 பேர் இன்னும் அந்த கடைக்காரங்க வந்து நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு இடத்த காலி பண்ணுறதை நான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
அவங்க என்ன நினைப்பாங்க, என்ன வாங்கினது எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுவாங்களா, எடுத்துட்டு மறுபடியும் கொடுத்துருவாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க போல இருக்கு.
அது கூட பேசுவாங்களா? பரவாயில்ல, உள்ள போயிட்டாங்க.
சரி, வீடியோக்காக சும்மா வாங்கிட்டு ஏமாத்துறாங்களோ.
அதான் ஆ ஆ ரெடியா இருக்காரு. வந்தா சப்புன்னு ரெடி அடிச்சு அனுப்புறது ரெடியா இருக்கு. அப்படியே கிளம்புறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
413 ரூபா பில்லு. இப்போ யாரு டீ வாங்கி தரீங்க? வாங்கி தரியா? ஏன் எல்லாமே இவ்வளோ காசு
எல்லாத்துக்குமே
எல்லாம் ரெடியா இருக்கு ப்ரோ.
தருவாங்களா?
அப்படி என்ன வேலை பாக்குறீங்க?
டீ வடை
ப்ரோ எல்லாமே ஏதோ கலக்க ஜோலி தான்டா பண்றேன்.
என்ன சொன்னேன்ல,
சைட்ல இருந்து பாரு, சைட்ல பார்த்தா அப்படியே ரோலக்ஸ் மாதிரி இருக்காங்க.
இந்த ஜீவன்
ஜீவனா?
ஜீவன் தான் ப்ரோ. அதான் அதான்
பவுடரா? பவுடரா? பவுடர்
இது பார்த்தா தெரியுது.
இவ்வளோ செலவு பண்ணி எனக்கு பார்த்ததே இல்லை ப்ரோ.
உண்மையாலுமே செலவு பண்ணுவான்.
நம்மளே மெச்சி போற அளவுக்கு பண்ண முடியும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஒரு பவுடர் எவ்வளோடா? பவுடர் பாக்கெட் எவ்வளோ?
நம்ம வந்து பேச வேண்டாமா? ஏன்னா நம்ம ஒரு ரூபா கூட எடுக்க மாட்டோம். நமக்கு ஒருத்தர் 10 ரூபா பெருசாவே தெரியும்.
எப்படி இப்போ நியூ இயருக்கு இந்த கலெக்ஷன் ஆயிருக்கும், அந்த காசு தான் நினைக்கிறேன்.
ஒருவேளை நமக்கு தெரியாம டேனல அமௌண்ட் எதுவும் வருதா?
இருக்கலாம் இருக்கலாம்.
இருக்கு, அதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கவர் காசு ப்ரோ, கவர் காசு கரெக்டா வரணும், அங்க சரியா வரணும். போட்டக்கூடாது, நீங்களே அடிச்சிடக்கூடாது.
சரி போலாம் வாங்க.
ஆரம்பிக்கவே இல்லை நீங்க.
தம்பி
வெளுக்க போறேன் பாரு உன்னை. இவன் எவ்வளவு நேரம் இருக்கு? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் முடிஞ்சுச்சு.
அந்த கிளம்பி போறோம்.
ஏய், இருடா.